அடுத்தது ஒத்துழையாமை இயக்கம், NON-COOPERATION movement, ரொம்ப முக்கியமானது. ஸோ காங்கிரஸில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த தீர்மானத்தின் மூலமாக யாரை வந்து ஒத் தமிழக ஒத்துழையாமை இயக்கத்தின் தளபதியாக செயல்பட யாரை யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க? ராஜாஜி. ஸோ தமிழக ஒத்துழையாமை இயக்கத்தின் தளபதியாக செயல்பட்டவர் யார்? ராஜாஜி. ஸோ அவரை தான் வந்து இதை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து தீர்மானிக்கிறாங்க. ஸோ அவர் அவரை வந்து தலைவராக அப்பாயிண்ட் பண்ணோன்னே அவர் என்ன பண்ணார், அவருடைய புதல்வர்களான ராமசாமி, கிருஷ்ணசாமி அவங்க ரெண்டு பேரும் வந்து ராஜாஜியோடைய பசங்க. ஸோ அவங்கள வந்து என்ன பண்ணுறாருன்னா சேலத்துக்கு அனுப்புகிறார். சேலத்துக்கு எதுக்கு அனுப்புறாருன்னா அங்கே போய் கதர் ஆடை போராட்டங்களை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களுக்கும் கட்டளையிடுறார். என்ன பண்ணணும், நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க சென்னையில் படிச்சுட்டு இருப்பாங்க. பச்சையப்ப கல்லூரியில் இன்னொருத்தர் வந்து பிரசிடென்சி காலேஜில் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த கல்லூரி மாணவர்கள். ஸோ அந்த மாணவர்களை என்ன பண்ணுவார்னா போராட்டத்தில் ஈடுபடுவார். ஸோ அவங்க ரெண்டு புதல்வர்களான ராமசாமி, கிருஷ்ணசாமி ரெண்டு பேரையும் எங்கே அனுப்புவார்? சேலத்துக்கு கதராடை போராட்டத்துக்காக அனுப்புவார். ஓகேவா? ஸோ இந்த போராட்டத்தில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தோம்னா, ஜார்ஜ் ஜோசப், அதாவது மதுரையை சேர்ந்த ரோசாப்பு துரையின் மக்களால் அழைக்கப்பட்ட ஜார்ஜ் ஜோசப்ன்றவர் தன்னுடைய பேரிஸ்டர் பதவி வந்து துறந்துருவார். எதுக்காக? ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கத்தில் முக்கியமான என்னது? கல்லூரிகளை புறக்கணிக்க வேண்டும். அதனால தானே ராஜாஜி அவங்க பசங்களே வந்துட்டு கல்லூரிக்கு போகாமல் நீ அங்கே போய் என்ன பண்ண சொல்லியிருக்காரு, கதராடை போராட்டம் போய் நடத்து. ஸோ கல்லூரிக்கு போகக்கூடாதுன்றது நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட்டில் ஒன்று, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போகக்கூடாது ஒன்று, பாய்காட் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ன்னு படிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ அதன் ஒரு பங்கு தான் தன்னுடைய ராஜாஜி தன்னுடைய பசங்களே என்ன பண்ணுறாருன்னா காலேஜுக்கு போவானா, படிச்சுட்டு இருக்கவங்கள வேணான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக எங்கே போக சொல்கிறார், சேலத்தில் போய் அந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்து அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதே மாதிரி என்னென்ன பதவிகள், அரசு பதவிகள் யார் யார் வகிக்கிறாங்களோ அதை வந்து ரிசைன் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பட்டம் கொடுத்தா அதை தொடங்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் மாண்டியல் நம்ம படிக்கும் போது இந்த விஷயம் இருக்கும். ஸோ தமிழகத்தில் என்ன யார் யார் அதை பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் ஜோசப்னு சொல்கிறது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணார், தன்னுடைய பேரிஸ்டர் பதவியை வந்து அடுத்த ஆள் என்ன பண்ணுறாரு, சீனிவாச ஐயங்காரன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா தலைமை வழக்கறிஞர் பதி பணி அப்படின்றத வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துறாரு, ரிசைன் பண்ணிடுறாரு. அட்வொகேட் ஜெனரலாக இருப்பார் அந்த பீரியடில் மெட்ராஸ் மாகாணத்தில். ஸோ இந்த பதவி எனக்கு வேணான்னு சொல்லி திருப்பி கொடுத்துருவார். ஃபர்ஸ்ட் பேர் ஜார்ஜ் ஜோசப், ரெண்டாவது சீனிவாச ஐயங்கார்.
அதே மாதிரி அந்த டேட் மட்டும் நோட் பண்ணுங்கள், பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இந்த தேதியில் வந்து கொனாட் கோமகன் சொல்லுவாங்க, கோனாட் கோமகன், அதை கிங் கொனாட்னு சொல்லிட்டு அவர் வந்து லண்டன்லேருந்து வருவார். ஸோ அவரை வந்து பாய்காட் பண்ணுவாங்க. அவருடைய வரவேற்பு நிகழ்ச்சிகள் எதையும் வந்து யாரும் என்ன பண்ணுவாங்க, ஸோ அவர் வழிநெடுக்கிலையும் வந்து திரும்பி போ. அப்போ ஏற்கனவே சைமனை சொல்லுவாங்க இல்லையா, அது நெக்ஸ்ட் ஒரு சைமன் புறக்கணிப்பு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலாக வந்து இதில் ரெண்டு பேரோடைய விசிட் வரும். ஃபர்ஸ்ட் வந்து பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ்னு ஒருத்தர் வருவார். ஸோ அதுக்கு முன்னாடி வந்தவர் தான் வந்து கொனாட் கோமகன் சொல்லுவாங்க, கிங் கொனாட்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் வந்ததையும் நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டில் தமிழ்நாட்டில் சென்னையில் நடந்திருக்கும். அது ரெண்டுத்தையுமே வந்து யார் தமிழக மக்கள் வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த டேட்டில் பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கிங் கொனாட், ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிரின்ஸ் ஆஃப் வேர்ல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்ததையும் வந்து என்ன பண்ணிடுவாங்க, தமிழக மக்கள் புறக்கணித்தது தமிழக ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு அங்கமாக குறிப்பிடப்படுகிறது. ஸோ பக்கிங்ஹாம் மில் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரைக் கேள்விப்பட்டீங்களா? Buckingham milk strike. அந்த ஸ்ட்ரைக்கை வந்து மெட்ராஸ் லேபர் யூனியன் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் எல்லாத்தையும் வந்து புறக்கணிக்கணுன்றது முக்கிய குறிக்கோள். ஸோ அதில் அவங்கவுங்க பகுதியாக இப்போ லேபர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அதை அவங்க அந்த வேலையை பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க, லேடிஸால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க. இதுதானே நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம். ஸோ அது மாதிரி மெட்ராஸ் லேபர் யூனியன் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கிங்ஹாம் மில்க் ஸ்ட்ரைக், அந்த மில்லில் வேலை செய்கிற அந்த ஊழியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுவாங்க. ஸோ வேலைக்கு போக மாட்டாங்க. ஸோ அதை யார் ஆர்கனைஸ் பண்ணான்னா Madras labour union organised Buckingham milk strike. So இந்த முக்கியமான இந்த மூணு பிளேஸையும் ஞாபகம் வச்சுங்க, கோயம்புத்தூர், சேலம், சவுத் ஆர்காடு. இந்த மூணு இடத்துலையும் கள்ளுக்கடை மறியல்கள், அப்புறம் கள்ளுக்கடைகளை வந்து கொள் அதை எடுத்து அந்த சூறையாடப்பட்டது அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒத்துழையாமை இயக்கத்தில் மூன்று இடங்களில் வந்து கள்ளுக்கடை மறியல்கள் முக்கியமாக நடைபெற்றது. அந்த இடங்கள் என்னென்னா கோயம்புத்தூர், சேலம், சவுத் ஆர்காடு. ஸோ கோயம்புத்தூரில் யார் நடத்தியிருப்பா? ஈவேரா பெரியார். கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் அந்த பகுதிகளில் ஈவேரா வந்து கள்ளுக்கடை மறியல் நடத்தினா இல்லையா? ஸோ நம்ம இதுக்கப்புறமா அண்ணா பெரியார் பற்றி படிப்போம். ஸோ அதில் அந்த டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதில் முக்கியமாக கோயம்புத்தூர், சேலம், சவுத் ஆர்காடுன்னு பார்த்தீங்கன்னா என்னது, கள்ளுக்கடை மறியலுக்கு நடந்த பிரதான மையங்கள்னு சொல்லலாம்.
ஸோ ஏற்கனவே ஒரு பிளேஸ் சொன்ன வாணியம்பாடி, அந்த அது என்னவான எதுக்காக சொன்ன அந்த வாணியம்பாடி,
Important place
அதான் என்னது
Khilafat.
ஆ சொன்னேன் இல்லையா? அது மாதிரி நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டில் ஒரு முக்கியமான உயிர் நாடியாக செயல்பட்ட ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ராஜபாளையம்.